ஒரு தடவை முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவரிடத்தில் கேட்கப்பட்டது, தாங்கள் அல்லாஹுடைய வெளியுல்லா என்பதை எவ்வாறு உணர்ந்து கொண்டீர்கள், எப்போது உணர்ந்து கொண்டீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், நான் மதரசாவுக்கு போகின்ற காலத்தில் எனக்கு பின்னால் அல்லாஹுடைய மலக்குமார்கள் வந்து கொண்டிருப்பார்கள். அவர்களெல்லாம் அப்படி வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அல்லாஹுடைய வலியுல்லா வருகிறார், அவர்களுக்கு வழிவிடுங்கள், அவர்களுக்கு வழிவிடுங்கள் என்ற சத்தம் என்னுடைய காதிலே கேட்கும் என்று சொன்னார்கள். அப்ப முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆரம்ப சிறுவயதிலிருந்தே அவர்கள் வலியுல்லாவா தான் இருந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு தஆலா சிருல் அசீஸ் அவர்கள் தன்னுடைய தாயுடைய வயிற்றிலே குழந்தையாக இருக்கின்ற காலகட்டத்தில் அவருடைய தாயார் அவர்கள் தன்னுடைய தோட்டத்திலே பழம் பறிக்க செல்கிறார்கள். பழம் பறிக்க செல்கின்ற பொழுது அவருடைய தாயார் அவருடைய பணிப்பெண்களையும் அழைத்துக் கொண்டு செல்கிறார்கள். ஒரு ஏணி கொண்டு வரப்படுகிறது, மரத்திலே ஏணியை சாத்தி வைக்கப்படுகிறது. அந்த பழத்தை பறிப்பதற்காக அவருடைய தாயார் அவர்கள் அந்த ஏணியிலே ஏறுகிறார்கள். ஏறி பழத்தை நோக்கி கையை நீட்டுகின்ற பொழுது திடீரென்று அவருடைய வயிற்றிலே ஒரு வலி, கடுமையான வலி ஏற்பட்டு ஆண்டு சத்தம் போட்டுக்கொண்டு அப்படியே கீழே விழுகிறார்கள். அவர்கள் போட்ட அந்த சத்தத்தில் அவர்கள் எந்த பழத்தை நோக்கி கையை நீட்டினார்களோ அந்த பழத்துக்கு கிட்டே இருந்த ஒரு கருணாக பாம்பு ஓடி மறைந்து விடுகிறது. அதை பார்த்த பணிப்பெண்கள் சொல்கிறார்கள், நல்ல வேளையாக நீங்கள் சத்தம் போட்டு கீழே விழுந்து விட்டீர்கள், பழத்தை நோக்கி கையை நீட்டி இருந்தால் உங்களை பாம்பு கொத்தி இருக்கும், அது கருணாக பாம்பு, கடுமையான விஷம் உள்ளது என்றார்கள். பிறகு ஒரு காலத்திற்கு முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா தஆலா அவர்கள் பிறந்ததற்கு பின்னால் அவர்களை தன்னுடைய மடியிலே வைத்து, குழந்தையாக இருக்கின்ற காலத்தில் தன்னுடைய மடியிலே வைத்து கொஞ்சிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்சிக் கொண்டிருக்கும் பொழுது தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைகளை செல்லமாக கன்னத்திலே அடிப்பார்கள். அதே போன்று முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லா தாலா சருல் அசீஸ் அவருடைய கன்னத்திலே அவருடைய தாயார் அவர்கள் செல்லமாக அன்போடு அடிக்கிறார்கள். அப்ப அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க, அம்மா, நான் உங்களுடைய வயிற்றில் கிள்ளியதினால் அதை இன்றைக்கு நீங்க பழி வாங்குறீங்களான்னு கேட்கிறாங்க. எப்ப கிள்ளினது? அவருடைய கருவாக குழந்தையாக வயிற்றுக்குள்ளே குழந்தையா இருக்கும் பொழுது கிள்ளியதை இப்ப மடியில கேட்கிறாங்க, அன்னைக்கு நான் உங்களை வயிற்றுல கிள்ளினேனே அதுக்கு பழி வாங்குறீங்களான்னு கேட்கிறாங்க முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அவர்கள். பிறகு சொல்கிறார்கள், அன்னைக்கு நீங்க கையை நீட்டிருந்தா உங்களை பாம்பு கொத்தி இருக்கும், அதிலிருந்து உங்களை காப்பாற்றத்தான் நான் உங்களுடைய வயிற்றிலே கிள்ளினேன் என்று சொல்கிறார்கள். எப்படி தெரிந்தது? அல்லாஹுடைய வலியுல்லா கருவிலே அவர்கள் அல்லாஹ் அவர்களை வலியுல்லாவாக ஆக்கியிருக்கிறார். அல்லாஹுடைய வலியுல்லாவாக ஒருவர் ஆகிவிட்டால் அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அதிகாரத்தை வழங்குகிறான். அவர்கள் பார்க்கின்ற பார்வை அதற்கு எல்லை கிடையாது. அவர்கள் பேசுகின்ற பேச்சு அது இவ்வளவு தூரம் தான் கேட்கும் என்பது கிடையாது. யாருடைய உள்ளத்திலெல்லாம் போய் சேரணுமோ அதெல்லாம் அவரவருடைய உள்ளத்திலே போய் சேர்ந்துவிடும். அப்ப அல்லாஹுடைய வலிமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு பெரிய ஒரு தத்துவத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். வலிமார்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல.
நம்மை போன்ற சாதாரண மனிதர்களே அல்ல. அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய அந்த ஆற்றலை நாம் பயந்து கொள்ள வேண்டும். வலிமார்கள் விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட சொல்லியிருக்கிறார்கள், இத்தகு ஃபிராஷத்துல் முஃமினின் ஃபஇன்னஹு யன்லுரு மின் நூரில்லாஹ். ஒரு முஃமினுடைய பார்வையை பயந்து கொள்ளுங்கள், அவர்கள் அல்லாஹ்வுடைய நூரை கொண்டு பார்க்கிறார்கள் என்று சொன்னார்கள். மோமின் என்றால் எங்களமா சாதாரண மோமின்கள் அல்ல, ஈமானிலேயும் தக்குவாவிலேயும் உயர்ந்த ஸ்தானத்தை பெற்ற மாபெரும் மகான்களான ஷேகுமார்களான ஔலியாக்கள் அவர்கள். அவர்களுடைய அந்த மோமின்களை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எங்களுடைய பார்வைக்கு தானே ஒரு முன்னால் ஒரு சோறு இருந்தாவே அதுக்கடுத்து என்ன இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஆனா வெளிமார்கள் ஷேகுமார்களுடைய பார்வை அவ்வாறல்ல, அவர்கள் உள்ளத்தை ஊடுருவி பார்க்கக்கூடியவர்கள் அவர்கள். ஒரு மனிதன் ஒரு ஷேகிடம் தன்னுடைய தான் பையத்திற்குள்ள ஷேகிடம் ஏதாவது ஒரு நோக்கத்தை கொண்டு அவரிடத்தில் சென்றால், இந்த முரீது எதற்காக என்னிடத்தில் வந்திருக்கிறார், நல்ல ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறாரா, அல்லது யாரை பற்றியாவது கோல் சொல்வதற்காக வந்திருக்கிறாரா, அல்லது யாரையாவது காலை வாரி